ஓம் தீபம் சமர்ப்பயாமி. ஓம் கம் கணபதியே நமோ நமக. ஓம் மோஷிக மலகர்ண விளம்பர சூத்திர வாமன ரூபே மகேஸ்வர புத்திர விநாயக பாத நமஸ்தே. சுக்லாம் பத்ரம் விஷ்ணு பிரசன்னவனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தயே ஞானசம்புலாஜனாதிசேவிதம் கவித புஞ்ச பலசார சச மாசகம் சோக விநாசகாரணம் விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் விநாயகாய நமக. ஓம் விக்ரநாஜாய நமக. ஓம் தும்ரவர்ணாய நமக. ஓம் கௌரிபுத்திராய நமக. ஓம் கணேஸ்வராய நமக. ஓம் தூமகேதுவே நமக. ஓம் கஜாதிபதியே நமக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கணபதி தேவதாபியோ நமோ நமக. ஓம் கணபதி தேவதா பரிபூர்ண ஆத்மாந்த நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் கணபதி தேவதா பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் பரிபூர்ண சித்தியர்த்தம். ஓம் மகா கணபதி தேவதா பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஐக்கியாமி. ஓம் திருஅனுகிரகபுர கஷேத்திர மகா கணபதி பரிபூர்ண அனுகிரகம் பரிபூர்ண சித்தியர்த்தம். ஓம் கம் கணபதியை நமக. ஓம் சண்முகாய நமோ நமக. ஓம் ஞான சக்திதர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவஸ்தான மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணாய நமக. ஓம் சரவண பவாய நமக. ஓம் வீராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் கந்தசுமூர்த்தியே நமோ நமக. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத்.
ஓம் சுப்பிரமணிய தேவ பரிபூர்ண
நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் சுப்பிரமணிய தேவதா பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் திரு அனுகிரகபுர கஷேத்திர பாலசுப்பிரமணிய தேவதா பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் சண்முக பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஐக்கியாமி. ஓம் சண்முகாய நமக. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரிம்பிகாய திரிபுரசுந்தராய திரு அக்னி காலாய கால அக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவதராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக.
ஓம் சாந்த சிவாய நமக.
ஓம்
ஓம் ரிஷப வாகனாய நமக. ஓம் ரிஷப பரமேஸ்வராய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பார்வதி பிரிய வல்லபாய நமக. ஓம் சகலேஸ்வராய நமக.
ஓம் தத்புருஷாய வித்மகே
மகாதேவாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் பரமேஸ்வரி பரமேஸ்வர பரமேஸ்வரி தேவதாभ्यो நமோ நமக. ஓம் மகாமாயே மகாதேவியை நமக. யோத விஸ்வரூத விஸ்வர்ண விஸ்வர்ஜோன சம்புத்த
நமஸ்தை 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 நமோ நமः. ஓம் சக்தியை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் சிம்மவாகினியை நமக. ஓம் மகாமாயை நமக. ஓம் சர்வசக்தியை நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரியை நமக. ஓம் திரியம்பிகை நமக. ஓம் திரிபுர சுந்தரியை நமக.
ஓம் லலிதாம்பிகை ஓம் அகிலாண்டேஸ்வரி நமக.
நமக.
ஓம் ஜெகன்மாதாதே நமோ நமக.
ஓம் காயத்ரி கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கை பிரச்சோதயாத். ஓம் சிவ பார்வதி தேவதாப்போ பரிபூர்ண அனு ஆத்மந்த நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் பரமேஸ்வர பரமேஸ்வரி தேவதாப்போ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் திருஅனுகிரகபுர கஷேத்திர உமை சக்தி அம்பாள் சமேத ஸ்ரீ சிவேச லிங்கேஸ்வரர் தேவதாபியோ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் சிவ பார்வதி தேவதா பரிபூர்ண யாக ஆவாகமே ஐக்கியமே. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமோ நமக. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாந்தாகார முகேஷேன பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் விஸ்வாகாரம் கணக்ஷேத்திரம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநேயம் யோகிருத்யநிகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயம் சர்வலோகநாதம். ஓம் விஷ்ணுவே நமக. ஓம் விஷ்ணு விஷ்ணுவே கிருஷ்ணுவே பவ விஷ்ணுவே நமோ நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் கோபாலாய நமக.
ஓம் ஸ்ரீனிவாசாய நமக.
ஓம் வெங்கடேசாய நமக.
ஓம் நந்தநந்தனாய நமக. ஓம் நவநீதேஸ்வராய நமக. ஓம் ரிஷிகேசாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் கருடவாகனாய நமக. ஓம் ஸ்ரீமன் நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண தேவதாப்யோ நமோ நமக.
ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாதேவி சர்வ சௌந்தரிய நாயகி மகாதேவி சர்வ ஐஸ்வர்ய ஐஸ்வர்ய அதிபதி மகாலட்சுமி தேவதா நமோ நமக. ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் அஷ்டலட்சுமி நமக. ஓம் ஆதிலட்சுமி நமக. ஓம் தனலட்சுமி நமக. ஓம் தானியலட்சுமி நமக. ஓம் சந்தனலட்சுமி நமக. ஓம் வீரலட்சுமி நமக. ஓம் வித்யாலட்சுமி நமக. ஓம் கஜலட்சுமி நமக. ஓம் வித்யாலட்சுமி நமக. ஓம் கஜலட்சுமி நம ஓம் விஜயலட்சுமி நமக. ஓம் சௌபாக்கியலட்சுமி நமக. ஓம் லட்சுமி நாராயண தேவதாபியோ நமோ நமக. ஓம் லக்ஷ்மி நாராயண தேவதாபியோ ஆத்மாந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் லக்ஷ்மி நாராயண தேவதாபியோ பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ சத்ர விஷ்ணு நாராயண பெருமாள் லக்ஷ்மி நாராயணி தாயார் பரிபூர்ண யாக அவயமேகியாமி.
பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் பிரம்ம சரஸ்வதியே நம. ஓம் வேதஸ்மய ரூபாய சதுர்முகாய பிரம்மாய வேத அதிபதியே அதிதேவாய சிருஷ்டி கர்த்தே நமோ நமக. ஓம் பிரம்மாய நமக. ஓம் சதுர்முகாய நமக. ஓம் சிருஷ்டி பரிபாலாய நமக. ஓம் இரண்யகர்ப்பாய நமக. ஓம் வேத அதிபதியே நமக. ஓம் வாணி பிரியாய நமக. ஓம் வேதப்பிரியாய நமக. ஓம் பிரம்மதேவாய நமோ நமக. ஓம் மகாதேவி சர்வகால அதிபதி பத்மஸ்ரீ நமோ நமக. ஓம் வாணியே நமக. ஓம் சர்வேஸ்வரி நமக. ஓம் சர்வகாலவல்லியே நமக. ஓம் பிரம்மபிரியே நமக. ஓம் சரஸ்வதி தேவியை நமோ நமக. ஓம் பிரம்ம சரஸ்வதி தேவதாயோ ஆத்மாந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம்.
ஸ்ரீ பிரம்ம சரஸ்வதி தேவதாபியும்
ஆசீர்வாதம் அனுகிரகம் பரிபூர்ண சித்தியர்த்தம்.
பரிபூர்ணம்
ஓம் பிரம்ம சரஸ்வதி தேவதாபியோ திரு அனுகிரகபுர யாக ஆவாயமி ஐக்கியயாமி பரிபூர்ண சித்தியர்த்தம். ஓம் பிரம்ம சரஸ்வதியை நமோ. ஓம் மூர்த்தி தேவதா நமக. ஓம் ஸ்ரீ மும்மூர்த்தி தேவதா பிரம்மா விஷ்ணு ருத்ர மும்மூர்த்தி தேவதா ஆத்மந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம். அனுகிரகம் சித்தியர்த்தம். பரிபூர்ண யாக ஆவாயமி ஐக்கியயாமி. ஓம் மும்மூர்த்தி தேவதா நமோ நமக. ஓம் திரிணி தேவதா நமோ நமக. ஓம் ஸ்ரீ திரிணி தேவதா துர்கா லட்சுமி சரஸ்வதி திரிணி தேவதாபியோ ஆத்ம அனுகிரகம் சித்தியர்த்தம் பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஐக்கியயாமி. ஓம் திரிணி தேவதாபியோ நமோ நமக. ஓம் அஷ்டதிக்பால தேவதாபியோ நமோ நமக. ஓம் அஷ்டதிக் ஆத்மாந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம் அனுகிரகம் சித்தியர்த்தம் வலிமுறையாக ஆவாகயாமி ஐக்கியாமி. ஓம் அஷதி பாலக தேவதாபியோ நமோ நமக. ஓம் நவகிரக தேவதாபியோ நமோ நமக. ஓம் நவகிரக தேவதா ஆத்மாந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் நவகிரக தோஷ சர்வ தோஷ நிவர்த்தி அஸ்தோ அனுகிரகம் சித்தியர்த்தம் பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஐக்கியயாமி. ஓம் நவகிரக தேவதாபியோ நமோ நமக. ஓம் சர்வ தேவி தேவாய நமோ நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய
நமோ நமக. சமவாசமரிபுத்திரமக்கஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே தத்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் ஸ்ரீ
மூர்த்தி சம் சனைச்சாய வித்மகே சாயாபுத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்குபாதாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக.
சனீஸ்வரர் ஓம்
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர அஷ்டோத்தர சதநாமாவளி பாராயணம். ஓம் சனீஸ்வராய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சர்வபீஷ்ட பரதாய நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் வரண்யாய நமக. ஓம் சர்வேஷாய நமக. ஓம் சௌமியாய நமக. ஓம் சுரவந்தியாய நமக. ஓம் சுந்தராய நமக. வாய நமக. ஓம் கத்தியதராய நமக. ஓம் மந்தாய நமக. ஓம் மந்தசிஷ்டாய நமக. ஓம் மனநீய குணாத்மய நமக. ஓம் மத்திய பாதாய நமக. ஓம் மகேஷாய நமக. ஓம் சாயாபுத்திராய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் சதுர்நீல தாரணிய நமக. ஓம் சாஸ்திரஸ்பவாய நமக. ஓம் மஞ்சளாய நமக. ஓம் நீலவர்ணாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நீலாஞ்சனிவாய நமக. ஓம் நீலாம்பர விபுஷாய நமக. ஓம் நிச்சலாய நமக. ஓம் வேதியாய நமக. ஓம் விதிரூபாய நமக. ஓம் விரோதார பூமியே நமக. ஓம் போதஸ்பத ஸ்வபாய நமக. ஓம் வஜ்ர தேகாய நமக. ஓம் வைரக்கியாய நமக. ஓம் வீராய நமக. ஓம் வீர
நமக. ஓம் விபத்பரதே நமக.
ஓம் விஸ்வந்தாய நமக. ஓம் குருவராய நமக. ஓம் குடாய நமக. ஓம் கூர்மங்காய நமக. ஓம் குருவினே நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் குரட்டாய நமக. ஓம் கோசராய நமக. ஓம் அவைத்திய மூலநாசனாய நமக. ஓம் வித்யா வித்யேஸ்வரூபிணே நமக. ஓம் ஆயுஷ்கானாய நமக. ஓம் அவுத்ரதே நமக. ஓம் விஷ்ணு பக்தாய நமக. ஓம் அசினே நமக. ஓம் விஜயதேவே நமக. ஓம் விஷ்ணுபிரியாய நமக. ஓம் வந்தியாய நமக. ஓம் விருபாஷாய நமக. ஓம் ஹரிஷாய நமக. ஓம் கரிஷ்டாய நமக. ஓம் வஜ்ராவுதசராய நமக. ஓம் வரதபய அஸ்திராய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ஜேஷ்ட பத்னி சமேதாய நமக. ஓம் சேஷ்டாய நமக. ஓம் மிதிபாஷினே நமக. ஓம் கஷ்டநாசராய நமக. ஓம் புஷ்டிதாய நமக. ஓம் சோஸ்திராய நமக. ஓம் சோஸ்திர கம்பியாய நமக. ஓம் பக்தி வச்சாய நமக. ஓம் பாவனே நமக. ஓம் பாலபுத்திராய நமக. ஓம் பவ்யாய நமக. ஓம் பவனாய நமக. ஓம் தனன்மண்டல சம்ஸ்தாய நமக. ஓம் தனாய நமக. ஓம் தனுஷ்மதே நமக. ஓம் தனுபிரகாசதேகாய நமக. ஓம் தாமசாய நமக. ஓம் அசேஷ தேவந்தியாய நமக. ஓம் விசேஷ பலதாய நமக. ஓம் ஐக்ருத தேசாய நமக. ஓம் பசுநாம்பதே நமக. ஓம் கேசராய நமக. ஓம் கணேசாய நமக. ஓம் கணநீலாம்பராய நமக. ஓம் கணநீமானேஸ்வராய நமக. ஓம் ஆரிய கணேசாய நமக. ஓம் நீலச்சத்ராய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் குணாத்மனே நமக. ஓம் நிராமாய நமக. ஓம் நந்தியாய நமக. ஓம் வந்தனியாய நமக. ஓம் வீராய நமக. ஓம் வீரேஸ்வராய நமக. ஓம் தீனாதி அரணாய நமக. ஓம் தைலராசாய நமக. ஓம் ஆரியகனாய நமக. ஓம் குரூராய நமக. ஓம் குரூரசேஷாய நமக. ஓம் காமக்ரோதராய நமக. ஓம் கலத்திரபத்திர
ஓம் பாதிபோஷ பக்தாய நமக. ஓம் வரவீரஹராய நமக.
ஓம் பக்த சங்க பலவிஷ்ட பிளதாய நமக நமோ நமக. ஓம் நீலாஞ்சனம் சம்பாஷம் ஹரிபுத்திரமக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போ தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ சனீஸ்வராய நமோ நமக. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி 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 சனீஸ்வராய நமோ நமக.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நம. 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 ஓம் ஹ்ரீம் சனீஸ்வராய நமோ நம.
ஸ்ரீ
ஓம் சர்வபூதாதி தோஷே தோஷே சனீஸ்வர கிரக நிபிடநாத் நட்சத்திரே சௌர ஜாதகம் சவ மர்ம மஷே மோஷே ஸ்வாஹா. ஓம் நீலாஞ்சம் சம்பாஷம் விபுத்திரமக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் காஹத்வஜாய வித்மகே கட்கஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்ராய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்குபாதாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ ஆத்மாந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ சனிகிரக எல் தானியம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ சர்வ சனிகிரக தோஷ நிவர்த்தி அஸ்து. ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ சர்வ மண்டல பூஜையாக ஆவாகயாமி ஐக்கியாமி பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ சர்வ தேவதாப்யோ நமோ நமக. ஓம் சர்வலோக தேவதா சகலலோக தேவதா ஏகதர்ஷ லோகதா தேவ பரிபூர்ண ஆத்மாந்த நமஸ்காரம் பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். பரிபூர்ண யா
யாகம் ஐக்கியம்
அவகயாமி ஐக்கியாமி. ஓம் சர்வே சர்வ தேவதாப்யோ நமோ நமக. ஓம் சர்வலோக ஜீவராசி சுபம் சுபேஷம் ஹோமம் ஆயுள் ஆரோக்கியம் தானம் தானம் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் சௌந்தரியம் சித்தியர்த்தம். சர்வம் க்ஷேமம் சகல லோகம் க்ஷேமம் சகல ஜீவராசி க்ஷேமம் தோஷ ஸ்லோகம் சுபம் சித்தியர்த்தம். ஓம் சர்வ தேவதாப்யோ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் சாணி பயிற்சி மண்டல பூஜா யாக பரிபூர்ண சங்கல்ப பரிபூர்ண பூர்த்தி அஸ்தோ. ஓம் அக்னி சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அக்னி சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அக்னி சாந்தி சாந்தி சாந்தி. இப்பொழுது ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு கலச அபிஷேகம் நடைபெறுகிறது.
நீலாஞ்சனம் சமவாசம்
ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம்.
ஓம்
கரத்வஜாய வித்மஹே கர்த்தஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் நீலாஞ்சனம் சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் சாகத்வஜாய கர்த்தஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சன சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் ஓம்
நீலாஞ்சன சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே
வித்மஹே
கர்த்தஹஸ்தாய தீமஹி
தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே
சாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் காகத்வஜாய வித்மகே ரக்தஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சன சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ఛాయా மாதாண்ட
இன்று ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் சனிப்பெயர்ச்சி நாற்பத்தி ரெண்டு மண்டல பூஜை உற்சவம் நாள் இருபத்தொன்னு எலுமிச்சை சாறு அபிஷேகம் நடைபெற்றுள்ளது.
மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ఛాయా மாதாண்டம் சம்பூதம் நமாமி மனகிரகமூர்த்தி தம் சனீஸ்வரம். ஓம் காகத்வஜாய வித்மகே ரக்தஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். இன்று எலுமிச்சம்பழம் சென்று
இன்று ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் சனிப்பெயர்ச்சியின் மண்டல பூஜை உற்சவம் நாள் இருபத்தி ஒன்று எலுமிச்சை சாறு அபிஷேகம். எலுமிச்சை அபிஷ எலுமிச்சை சாறு அபிஷேகம் நடைபெறுகிறது.
ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ఛాయా மார்த்தாண்டம் சம்பூதம் தம் நமாமி மனகிரகமூர்த்தி தம் சனீஸ்வரம். ஓம் காகத்வஜாய வித்மகே ரக்தஹஸ்தாய தீமகி தன்னோ
எல்லோரும் எழுந்து
ஓம் காகத்வஜாய வித்மகே
ரக்தஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் காகத்வஜாய வித்மகே ரக்தஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மகே ఛాయాపుత్రాయ தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் நீலாயன சமாசமரவிபுத்திரமிமாக்ர ఛాయామార్తాండ சம்போத தம் நமாமி அனுகிரகமூர்த்தி தம் சனீஸ்வரம். அகத்வஜாய வித்மஹே கர்க்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம்
வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் கத்வஜாய வித்மஹே
கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி மனகரமூர்த்தி தம் சனேஸ்வரம். ஓம் கதத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
இன்னும் சற்று நேரத்தில் அலங்காரத்தில் காண்போம்.